அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரேஷ். இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்ட்டுங்க. ஒரு 132 ஏக்கருங்க. இங்கே தேவாரத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குன்னு வைங்களேன். இந்த லேண்டு 132 ஏக்கரில் உங்களுக்கு 60 ஏக்கர் மாமரம்ங்க, ஒரு 5 ஏக்கர் நெல்லி, தென்னங்கன்று ஒரு 3000 கன்று போட்டு 4 மாதம் ஆகுதுங்க. 200 மாடு கட்டுற மாதிரி ஒரு பெரிய மாட்டுக்கொட்டகை இருக்குதுங்க. திராட்சை பந்தல் ஒரு 10 ஏக்கர் இருக்குதுங்க. 6 போரு 6 சர்வீஸ் இருக்குதுங்க. கம்ப்ளீட்டாக சுற்றி சோலார் வேலிங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 5 ஏக்கர் நெல்லியும் வந்துடுங்க. நல்ல செம்மண் பூமி. தேனியிலிருந்து தேவாரம் போகணும், தேவாரத்துக்கு பக்கத்துலேங்க. 132 ஏக்கர். என்னுடைய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் 15 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இப்போ லேண்ட் பிடிச்சதுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. பார்ட்டிக்கிட்ட டேரெக்டாகவே பேசலாமுங்க. இந்த வீடியோவில் தெரியிற லேண்டு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்குதுங்க. 132 ஏக்கரும் ஒரே ஃப்ளாட்டாக இருக்குதுங்க. அது போக டிராக்டர் இருக்குதுங்க. ஜென்செட் வசதியும் இருக்குதுங்க. உள்ள ஒரு பங்களாவும் இருக்குதுங்க. அது போக ஒரு கம்பெனி கட்டடம் ஒன்று இருக்குதுங்க. இல்லை கிளியர் டாக்குமெண்ட்டு தானுங்க. பார்ட்டிகிட்டே டைரெக்டாக பேசிக்கலாங்க. இப்போ லேண்டை பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.